இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எப்படி இருக்குன்னா, ஒரு குடும்பத்தை சார்ந்த அரசு. முதலமைச்சரோட குடும்பத்துல மகன், மருமகன், அவங்க சொல்றவங்க அமைச்சர்களுக்கு கூட அங்க அதிகாரம் இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்காவது முழுமை அதிகாரம் இருக்கான்னா அவங்களே சொல்றாங்க, இல்லைங்க எல்லாமே அங்கதாங்க முடிவு பண்றாங்க. எங்கீங்க? அங்கீங்க. எங்க? அவர் மருமகன் தாங்க முடிவு பண்றாங்க. ஆக நடப்பது ஸ்டாலின் அவர்களுடைய அரசு அல்ல, ஸ்டாலின் மருமகனுடைய அரசாக இன்று தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, எல்லாம் சத்தம் போடுறாங்க. ஏன் தூத்துக்குடியினுடைய எம்பி திருமதி கனிமொழி சொல்றாங்க தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு. அந்த சகோதரி கனிமொழி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், தூத்துக்குடியிலே வெள்ளம் வந்த போது உங்களுடைய மாநில அரசு அங்க முதலில் நிற்கவில்லை. மத்திய அரசினுடைய ராணுவமும் மத்திய அரசினுடைய ஹெலிகாப்டரும் உங்கள் தொகுதி மக்களை காப்பாற்றினார்கள். ஒவ்வொரு வீட்டிலையும் ஆண்கள் சம்பாதிச்சுட்டு வராங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 50% இந்த திராவிட மாடல் அரசு கடை கடைய ஒவ்வொரு தெருவிலையும் கடையை வச்சு புடுங்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க, இது திராவிட மாடல் முன்னேறிய மாநிலம். இந்த முன்னேறிய மாநிலத்துல பள்ளிக்கு போற குழந்தைகள் போதைக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. வீட்டுல சம்பாதிக்கிற ஆண்கள் டாஸ்மாக் மதுவுக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. இதுதான் வளர்ச்சியா? இதுதான் வளர்ச்சியா? இதுதான் திராவிட மாடலா? யோசிச்சு பாருங்க. நாம எல்லாருமே யோசிக்காதாலதான் திரும்ப திரும்ப இவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன நினைக்கிறாங்க, இந்த மக்களுக்கு நாம பணத்தை கொடுத்து ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்குமா? 1000 ரூபாய் உங்க கையில கொடுத்துட்டு அதுக்கு கரண்ட் பில்ல கையில கொடுத்து திருப்பி ஸ்டாலின் அவர்கள் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு. இதையும் நாம புரிஞ்சுக்கணும். 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு, 1000 ரூபாய் கொடுத்துட்டாருன்னா உங்களை சுத்தி பாருங்க என்ன நடக்குதுன்னு. மின்சார கட்டணம் உயர்ந்தாச்சு. டெய்லியும் காலையில எந்திரிச்சோன்னா பாலை வாங்கி வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு டீயை கொடுப்போம், குழந்தைங்களுக்கு பாலை கொடுப்போம். இன்னைக்கு பால் கட்டணம் உயர்த்தி இருக்கு, சொத்து வரி உயர்ந்தாச்சு. அதே போல சாதாரணமா ஒரு வீடு வாங்குறவங்க, இங்க இருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு ஒரே ஒரு கனவுதாமா இருக்கு, எப்படியாவது ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டிட்டு போயிட மாட்டோமா அப்படிங்கறதாமா ஒவ்வொருத்தருக்கும் கனவு. அதுக்கு சொந்த வீடு வாங்க போனீங்கன்னு சொன்னா பத்திரப்பதிவு கட்டணம் அது சொத்து கட்டணத்தை விட ஜாஸ்தியா இருக்கு. ஆக மொத்தம் உங்களுக்கு கொடுக்கிற பணத்தை எல்லாத்தையும் எதோ பொருளை வரி ஏத்தி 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 அதை திருப்பியும் அவங்க கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு பேரு தான் திராவிட மாடல்.
இதை நாம் புரிந்து கொண்டு மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு பெண்கள் நிம்மதியா வீட்டுக்கு வெளியில 8 மணிக்கு மேல போயிட்டு வரலாம்னா முடியாது. கழுத்துல ஏதாவது வீட்டுக்காரங்க கிட்ட இருந்து தப்பிச்சு, கடன்காரங்க கிட்ட இருந்தாலும் தப்பிச்சு ஏதாவது கொஞ்சம் நகை போட்டு இருந்தோம்னா அதையும் உத்தரவாதம் இல்லை. எவன் எந்த நேரத்துல பைக்கை வச்சு இழுத்துட்டு போவான்னு தெரியாது. சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு அந்த நிலைமையில இருக்கு. வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளை நம்ம தைரியமா பரவாயில்லமா நீ போய் டியூஷனுக்கு போயிட்டு வா, நீ மத்த கிளாஸுக்கு போயிட்டு வான்னு அனுப்ப முடியல. எந்த நேரத்துல நம்ம குழந்தைங்க என்ன ஆகுமோன்னு மன பதபதைப்போட இன்னைக்கு பெண்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு துறையும் நீங்க எடுத்து பாருங்க. சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு அது அப்படிதாங்க இருக்குன்னு அமைச்சர் பதில் சொல்றாரு. யாரு? சட்டத்துறை அமைச்சர் பதில் சொல்றார். குற்றம் நடந்துட்டு தான் இருக்கும், புதுசு புதுசா குற்றவாளிகள் உருவாங்குறான்னு மாநில அரசு பதில் சொல்றாங்க. கண்ணு முன்னால பட்ட பகல்ல அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்து அத்தனை பேரையும் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ரவுடிகள் ராஜ்யமாக இன்று சென்னை மாதிரியான தலைநகர் உருவாகி கொண்டிருக்கிறது. எந்த பயம் இல்லைங்க. போலீஸ்காரங்க மேல பயம் இல்ல. காவல்துறை பார்த்தா மக்களுக்கு இளக்காரமா தான் இருக்கு. எந்த குற்றவாளிக்கும் பயம் கிடையாது. யாரு வேணும்னாலும் காசை லட்சக்கணக்கில் கொடுத்து யாரு வேணாலும் கொலை பண்ணலாங்கிறதா இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை. இதுதான் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக மோசமான நிலைமை. ஏனென்றால் ஒரு நாட்டில ஒரு மாநிலத்தில் வளர்ச்சி வேண்டும் என்றால் அங்கு அமைதியான சூழல் இருக்கணும். ஏன் சட்டம் ஒழுங்கு இல்லாத மாநிலங்கள்ல வளர்ச்சி இல்லை? எத்தனையோ அவர்களுக்கிட்ட வளம் இருந்தாலும் கூட சட்டம் ஒழுங்கு இல்லை என்றால் எத்தனை இயற்கை வளங்கள் இருந்தாலும் கூட அந்த இடத்தில் வளர்ச்சி வராது. ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும்? மக்களிடமிருந்து பெறக்கூடிய வரி பணத்துல அவர்களுடைய வருங்கால தலைமுறைக்கு அது வளம் சேர்ப்பதை போல ஒரு திட்டம் இருக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குது? அரசாங்கம் மக்களிடமிருந்து கிட்டத்தட்ட கொள்ளையடிக்கிற மாதிரி பணத்தை வசூல் செய்து அவர்களை கொஞ்சம் அப்படி பிச்சு போட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெண்களுக்கு என்ன கொடுத்திருக்காங்க? 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாத்தையும் விலையை ஏத்தி அந்த பணத்தை உங்ககிட்ட இருந்து திருப்பி வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பஸ்ஸில் பெண்களுக்கு கட்டணமே இல்லை. சகோதரிகளே, இங்க எல்லாம் நீங்க ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்திருக்கீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, இலவசமா பஸ் பயணம் பெண்களுக்குன்னு சொன்னாங்களே, நீங்க வேலைக்கு போகும்போது அந்த பஸ் வருதா? பஸ் வருதா? வராதுமா. நீங்க வராத பஸ்ல பெண்கள் இலவசமா ஏறிக்கலாம்னு சொன்ன ஒரே மாடல் அரசு இந்த திராவிட மாடல் தான்.
எதுக்கு இந்த இலவச பஸ் பயணம்? பெண்களுக்கு இலவசம் அப்படின்னு கொடுத்துட்டு எல்லா பஸ்ஸையும் ஸ்பெஷல் பஸ்ஸுப்பா, இதுல ஏறினா நீ டிக்கெட் வாங்கணும்னு சொன்னா அதுக்கு பேரு என்னங்க அர்த்தம்? கேட்டா பெண்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களாம். முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, எங்களுடைய ஆட்சியில் பெண்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு. இங்க உட்கார்ந்து இருக்கிற சகோதரிகளை கேட்கிறேன், நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களாம்மா? சொல்லுங்க, நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? ஆனா திமுக காரங்க சொல்றாங்க, நாங்க எல்லாம் கொடுத்த பணத்துல சந்தோஷமா இருக்காங்க. நீங்க கொடுத்த 500 ரூபாய் 1000 ரூபாய் ரெண்டே நாள்ல காணாம போயிடுச்சுங்கன்னா, ரெண்டே நாள்ல காணாம போயிடுச்சு. இன்னைக்கு எங்க சகோதரிகள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் இப்படி விலையேத்தி விட்டாங்களே, குடுக்கறோம் குடுக்கறோங்கிறாங்க, ஒரு பக்கம் கொடுத்து நம்மளுக்கே தெரியாம இன்னொரு பக்கம் புடுங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எப்படி இருக்குன்னா, ஒரு குடும்பத்தை சார்ந்த அரசு. முதலமைச்சரோட குடும்பத்துல மகன் மருமகன் அவங்க சொல்றவங்க, அமைச்சர்களுக்கு கூட அங்க அதிகாரம் இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்காவது முழுமையா அதிகாரம் இருக்கான்னா அவங்களே சொல்றாங்க, இல்லைங்க எல்லாமே அங்கதாங்க முடிவு பண்றாங்க. எங்கீங்க? அங்கீங்க. எங்க? அவர் மருமகன் தாங்க முடிவு பண்றாங்க. ஆக நடப்பது ஸ்டாலின் அவர்களுடைய அரசு அல்ல, ஸ்டாலின் மருமகனுடைய அரசாக இன்று தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அவர்கள் அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு செழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள், ஒவ்வொரு அமைச்சர் மேல தோண்டி எடுத்துட்டே இருக்கலாம், அவ்வளவு வந்துட்டு இருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசுல எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் 10 வருட காலம் கோடிக்கணக்கான ரூபாய்களோடு பட்ஜெட் போட்டு ஒரு அரசாங்கத்தை நடத்தி. ஒருத்தரால சொல்ல முடியுமா? பிஜேபி அமைச்சர்கள் லஞ்சம் வாங்கினார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று ஒருவரை கூட குற்றம் சாட்ட முடியாது. ஏனென்றால் பிரதமர் அப்படிப்பட்டவர். பிரதமர் மோடி அவர்கள் நெருப்பை போன்றவர். எந்த ஒரு தவறுக்கும் இடம் கொடுக்காமல், அதே சமயம் இன்று இந்தியா அப்படின்னு சொன்னாலே உலக நாடுகள் எல்லாம் ஓ மோடியோட நாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த இந்திய நாட்டை கொண்டு வந்தவர் மோடி அவர். இன்று வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்க சொந்தக்காரங்க கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு காலத்துல இந்தியாவில இருந்து வரேன்னு சொன்னா இப்படி பார்த்துட்டு இருந்தவங்க இப்ப எல்லாரும் இந்தியாவில இருந்து, ஓ உங்களுக்கு ஒரு பெரிய லீடர் கிடைச்சிருக்காரு, நல்லா வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு நாடு அப்படின்னு பெருமையா பார்க்கக்கூடிய சூழலை பிரதமர் மோடி அவர்கள் உருவாக்கி இருக்கார். காரணம் என்ன? இந்த மாதிரியான பட்ஜெட்டுகள், பட்ஜெட் எப்படி போடணும்? ரோடு வேணுமா? ரோடு கிராமத்துக்கு கொடுத்தீங்கன்னா கிராமத்துல இருக்கிற விவசாயி அவன் பொருளை ஒழுங்கா கொண்டு வந்து வித்து பணம் பார்த்துட்டு போயிருவான். ஒரு பெண்மணிக்கு கொடுக்கின்ற உதவி என்பது ஒரு குடும்பத்திற்கு கொடுக்கக்கூடிய உதவி. சாலையோரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், அதுல பாத்தீங்கன்னா அதிகமா பெண்கள் இருப்பாங்க. மல்லிகைப்பூ விற்கிற அக்கா இருக்காங்க, இளநீ விற்கிறவங்க இருக்காங்க, காய்கறி விற்கிறவங்க இருக்காங்க. அத்தனை பேருக்கும் இந்தாம்மா நீ போய் கண்டு வட்டி வாங்காத, நீ போய் யாருக்கிட்ட மீட்டர் வட்டி வாங்காத, 10,000 ரூபாய் நான் கொடுக்கிறேன், நீ காலையில போய் பொருளை வாங்கு, சாயந்தரம் வரைக்கும் வித்துட்டு நீ அதுக்கப்புறம் உன்னோட பணத்தை ஒரு மாசத்துக்குள்ள 2 மாசத்துக்குள்ள எப்ப முடியுதோ கட்டு அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடி. மத்திய அரசு தமிழகத்துக்கு என்ன கொடுத்திருக்குன்னு கேட்டிருக்கிறாங்க. இன்று ரேஷன் கடைகள்ல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி என்பது மத்திய அரசு பிரதமர் மோடி அவர்கள் கொடுக்கின்ற அரிசி. ஆனா ரேஷன் கடையில பிரதமர் போட்ட மாட்ட மாட்டாங்க. கொடுக்கிற அரிசி மோடி அவர்கள் கொடுக்கின்ற அரிசி, ஆனா ரேஷன் கடையில பிரைம் மினிஸ்டரோட போட்டோவை மாட்ட மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்சிருமே யார் அரிசி கொடுக்கறாங்கன்னு. நீங்களே மாட்டிட்டீங்களா? உங்க ரேஷன் கடையில் மாட்டிருக்கீங்களா? பாருங்க, ஏழை மக்கள் பசியோடு உறங்கக்கூடாது என்பதற்காக கொரோனா காலத்துல கொடுத்த திட்டத்தை இன்று வரை நிறைவேற்றிக் கொண்டிருப்பது பிரதமர் மோடி அவர்கள். இன்னைக்கு ரேஷன் கடையில போய் ஒரு ஆளுக்கு 5 கிலோ அரிசி இலவசமா வருதுன்னா அது மத்திய அரசாங்கத்தில் மோடி அவர்களுடைய அரிசி என்பதை மக்களுக்கு நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, எல்லாம் சத்தம் போடுறாங்க. ஏன் தூத்துக்குடியினுடைய எம்பி திருமதி கனிமொழி சொல்றாங்க தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு. அந்த சகோதரி கனிமொழி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், தூத்துக்குடியிலே வெள்ளம் வந்த போது உங்களுடைய மாநில அரசாங்கம் முதலில் நிற்கவில்லை, மத்திய அரசினுடைய ராணுவமும் மத்திய அரசினுடைய ஹெலிகாப்டரும் உங்கள் தொகுதி மக்களை காப்பாற்றினார்கள். தமிழ்நாடு தானே, திமுக அரசு தானே அப்படின்னு மோடி நினைக்கலைங்க.